என் அக்கா சொல்லும் அழகான பொய்கள் அப்படின்னு நான் போட்டிருந்த வீடியோக்கு ஒருத்தங்க எலிசபெத் என்ன சொல்றாங்க, கியூட் சிஸ்டர்ஸ் அப்படிங்கிறாங்க. எஸ், கியூட் சிஸ்டர்ஸ் தான். ஓகே, சிஸ்டர்ஸ் ஒரு பெரிய ஒரு வரம். நான் கடைசி, ஸோ எனக்கு மேலே நாலு சிஸ்டர்ஸ், அது பெரிய வரம் தான். இதுக்கு மேலே என்னுடைய அண்ணனுடைய ஒய்ஃப் எனக்கு அம்மா போன்றவர்கள். ஓகே, ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்து நம்மளை எப்படியோ நல்லா வளர்த்தெடுத்துருவாங்க. நான் என் ஹஸ்பண்டை பற்றி எல்லா குறையும் சொல்லுவேன் எங்கள் அக்காட்ட, கொட்டி தீர்ப்பேன். சரி, நல்லா போட்டு விட்டுட்டோம், நல்லா சட்டையை பிடிச்சி நாலு கேள்வி கேட்பா அப்படின்னு நினச்சிட்டு நான் இருந்தேன்னா அப்படி மாற்றி, சுபா அவங்கள பற்றி என்னெல்லாம் சொல்கிறா, நீங்கள் எவ்வளோ நல்லா இருக்கீங்களா, எவ்வளோ அவளை என்ஹான்ஸ் பண்ணி கொண்டு வாரீங்களான்ட்டு எல்லாத்தையும் அவ உணர்றத, அது பொய் கூட அல்ல, அவ உணர்றத அப்படியே அதை சொல்லுவா. ஸோ எனது குடும்பத்தை ஸ்ட்ரெஸ் டைம்லலாம் பக்கத்துல நின்று காத்து கொண்டு வருவது வெண்ணிலா அப்படின்னு சொல்கிற வெண்ணிலா மகேந்திர சிங் அந்த அக்கா தான். ஓகே, ஒருத்தங்க போட்டிருக்காங்க, நம்ம வந்து நிறைய ஃப்ளாஷ் பண்ணுவோம், இதை எங்க வாங்குறதுன்னு கேக்குறாங்க. எங்க வாங்கலாம் அப்படின்னா மெடிக்கல் ஷாப்ஸ் இருக்கு, அப்பல்லோல கூட கிடைக்கும். ஓகே, ஜிஎன்சி அப்படி பல விதமான மெடிக்கல் ஷாப்ஸ் ஏர்போர்ட்ஸ்ல எல்லாம் இருக்கும், இல்ல இங்கேயே இருக்கும், அதுல வாங்கலாம். அதுக்கு மேல் உங்களுக்கு நல்லா பெஸ்டா ரிலையபிளா வாங்கணும்னா ஃப்ளிப்கார்ட் அல்லது அமேசான் இந்த ஆப்ஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணணும். டவுன்லோட் பண்ணி அதுல ஒரு பேமெண்ட் மோட் உங்க ஜிபேயை லிங்க் பண்ணிட்டீங்கன்னா அழகா வாங்கலாம். ஓகே, இதெல்லாம் பேசிக்ஸ், இதெல்லாம் நீங்க புரிந்து கொள்ளணும். நான் பேசுறது எல்லாமே advanced medical science, latest researches. நான் படித்த எம்பிபிஎஸ், நான் படித்த post graduate diploma in psychological medicine, அதெல்லாம் இல்லை. ஓகே, ஸோ அதுக்கு மேலே அதுக்கு மேலே வாஸ்து, கரண்டா என்ன என்ன லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்ஸும் தான் நான் பார்த்து சொல்கிறேன். ஏன்னா Indian medical association, world medical association இருக்கு. ஒவ்வொரு இப்போ எனக்குன்னா சைக்கியாட்ரிக் மெடிக்கல் அசோசியேஷன் அப்படிலாம் நிறைய இருக்கும். ஓகே, ஸோ இவங்க வந்து ஒரு பெரிய யானை மாதிரி ஒரு இடத்துல இருந்து அவங்க அப்ரூவ் பண்ணி மேலே கொண்டு போகணும்னா it takes decades. அப்படின்னா என்ன அர்த்தம்? பல வருடங்கள் ஆகும்.
ஆனால் பெரிய பெரிய டீச்சிங் இன்ஸ்டிடியூஷன்ஸ், எல்லா பெரிய கார்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸும் இவங்களுடைய வழிமுறைகளை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா நான் ஒரு கொரில்லா வார்ஃபேர் மாதிரி பண்ணலாம், நான் பண்றேன். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா லேட்டஸ்டா லேட்டஸ்டா சொல்ற எல்லா இன்ஃபர்மேஷனையும் படித்து அசிமிலேட் பண்ணி உங்களுக்கு ரீப்ரொடியூஸ் பண்றேன். ஓகே, ஸோ டிப்பிக்கல் டாக்டர்ஸ் அவங்கவுங்க அவங்கவுங்க ரூல்ஸை தான் ஃபாலோ பண்ணி வருவாங்க. அது கொஞ்சம் லேட்டாக அவங்க வருவாங்க, அதுக்கு லேட் ஆகும். F D A, food and drugs administration, இப்படி வராங்கன்னா அவங்க வந்து லேட் ஆகும். பட் நாங்கள் வந்து சீக்கிரமாக அதை சொல்லுவோம், சீக்கிரமாக அதை ப்ரிஸ்கிரைப் பண்ணுவோம். ஓகே, இப்போ எல்லோரும் ஒரு புரோட்டோகால் பண்ணி இந்த மாத்திரையை இதுக்குத்தான் கொடுக்கணும். கார்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸ் அதுல வந்து மாற மாட்டாங்க. ஆனால் எல்லாருக்குமே ஒரு அலவன்ஸ் உண்டு. எல்லா டாக்டருமே வித்தியாசமா எழுதி கொடுக்கலாம். அவங்க மூளைக்கு, ஓ இந்த இன்சுலினை இதுக்கு மட்டும் டயபெட்டிஸ்காரங்களுக்கு மட்டும் நம்ம போட வேண்டாம், இதே இன்சுலினை வேற யூஸ்க்கும் யூஸ் பண்ணலாம், இன்சுலின் இன்ஜெக்ஷனை வேற மாதிரியும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு லிபர்ட்டி இருக்கு. ஆஃப் லேபிள் பிரிஸ்கிரிப்ஷன் அப்படி சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கு வேண்டியது ஒண்ணு, அது இல்லாம இன்னொன்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரீடம் எல்லா டாக்டர்ஸ்க்கும் இருக்கு. Okay, so off label prescriptions அது அப்ரூவ்டு. நீங்க உங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல ஓகே இந்த மாத்திரை இந்த வியாதிக்குங்காங்க, ஆனால் இந்த வியாதிக்கு இதை மாறி கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த டாக்டருக்கு அந்த உரிமை உண்டு. ஓகே.